நிறைய இந்த பெண்களுக்கு இந்த மந்த்லி பீரியட்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், அவங்களோட அந்த மென்ஸ்ட்ருவல் மென்சஸ் சைக்கிளில் வரக்கூடிய ப்ராப்ளம், அப்புறம் நிறைய பேர் இந்த பிசிஓடிங்கிற பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறது, பிசிஓஎஸ், இதனால் யூட்ரஸில் வர பாதிப்பு, இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாயிட்டே போகுது. இது மெடிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க நிறைய லிஸ்ட் வச்சுருக்காங்க, இந்த ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு உண்டான லிஸ்ட் வச்சுருக்காங்க. இருந்தாலும் இதை ஜோதிட ரீதியாக இல்லை ஆன்மீக ரீதியாக இதை எப்படி அணுகலாம், இந்த விஷயத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்யூஷன் இருக்கா, இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா அப்படின்னாலே இங்கே நம்ம பழனியிலேருந்து அந்த சுனையில் இருக்கக்கூடிய தண்ணீர், அந்த தீர்த்தத்தை நீங்கள் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற தண்ணியோட அதை நீங்கள் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னாலே அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தி நிறைய பேர் பயன் அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, யூட்ரஸில் கடுமையான டேமேஜ் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த இப்போ நான் சொன்ன வழிமுறையில் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்குங்க. வணக்கம், நான் உங்கள் Mahas Raja, astrologer, format numerologist. மீண்டும் உங்கள் எல்லாரையும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய இந்த பெண்களுக்கு நிறைய இப்போது இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸில் ரொம்ப முக்கியமான ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த மந்த்லி பீரியட்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், அவங்களோட அந்த மென்ஸ்ட்ருவல் மென்சஸ் சைக்கிளில் வரக்கூடிய ப்ராப்ளம், அப்புறம் நிறைய பேர் இந்த பிசிஓடிங்கிற பிரச்சனைகள் அவஸ்தைப்படுறது, பிசிஓஎஸ், இதனால் யூட்ரஸில் வர பாதிப்பு, இதெல்லாம் பொதுவாக இது இன்றைக்கி பார்த்தா ரொம்ப ஒரு காமனான, முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இவ்வளோ பிரச்சனைகள் கிடையாது. எங்கேயோ யாருக்கோ எப்பயோ இருக்கிறது இருந்ததுன்றது போக இது ரொம்ப இப்போது ரொம்ப கேஷுவலான ஒரு ப்ராப்ளம் மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் அதை வெளியிலையும் சொல்ல முடியுது, ரொம்ப பேரால் அதை வெளியில் சொல்ல முடியல. சில பேரால் அதுக்கு தீர்வும் மெடிக்கலாக கொண்டு வர முடிஞ்சிருது உடனே, சில பேரால் அதுக்கு மெடிக்கல் தீர்வும் கொண்டு வர முடியல. இது என்ன இந்த இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமாகிட்டே போகுது. இது மெடிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க நிறைய லிஸ்ட்டு வச்சுருக்காங்க, இந்த ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு உண்டான லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஃபுட் ஹேபிட் சொல்கிறாங்க, தூங்குற இந்த ஸ்லீப்பிங் ஹேபிட், நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, வெயிட் ஓவர் வெயிட் போடுறது, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. இருந்தாலும் இதை ஜோதிட ரீதியாக இல்லை ஆன்மீக ரீதியாக இதை எப்படி அணுகலாம், இந்த விஷயத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்யூஷன் இருக்கா, இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா? கோயில்னால் உடனே பரிகாரம் பண்ணுறது அந்த மாதிரி இல்லை, இதுக்கு ஏதாவது ஒரு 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 சொல்யூஷன் எடுக்கிற மாதிரி ஆன்மீக ரீதியாக இதுக்கு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா? ஏன்னா சில விஷயங்களை வெளியில் ஓப்பனாக பேச முடியும், லேடிஸால் சில விஷயத்தை ஓப்பனாக அவங்களால வாயை திறந்து வெளியில் பேச முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஏதாவது கோவில் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா, இந்த வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து நமக்கு ரொம்ப இஷ்யூஸ் இருக்குது, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலே, இங்கே நம்ம பழனியிலேருந்து கொடைக்கானல், கொடைக்கானலில் தாண்டிக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குங்க. தாண்டிக்குடி அப்படிங்கிற இடத்துல ஒரு முருகன் கோயில் இருக்குது. அங்கே அந்த தாண்டிக்குடி முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு சொனை ஒன்று இருக்குது, நீர் சொனை ஒன்று இருக்குங்க. அந்த சொனையில் இருக்கக்கூடிய தண்ணீர், அங்கே அந்த சொனைன்னா உங்களுக்கு தெரியும், அது மலை பிரதேசத்தில் அப்படியே உங்களுக்கு அது நீர் ஊற்றுற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுக்க எடுக்க அல்ல அல்ல, நம்ம எப்படி திருச்செந்தூரில் வந்து நாழி கிணறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புனிதமான நீர் மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீர்த்தம் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தீர்த்தத்தை இங்கேருந்து போயிட்டு நல்லா அந்த தாண்டிக்குடி கோவிலில் இந்த பிரச்சனை குறிப்பிட்டு இந்த மாதிரியான இந்த மென்சஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, யூட்ரஸ் பிரச்சனை, பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை இருக்கிறவங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த முருகனை வழிபாடு பண்ணிவிட்டு முடிந்தால் செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி போங்க. இல்லைன்னா உங்களை உங்களோட ஹாரோஸ்கோப்பில் நிவர்த்தி ஸ்தானம்னு ஒன்று இருக்கும். எங்கே நிவர்த்தி கிடைக்கும், எந்த பிரச்சனைக்கு எங்கே நிவர்த்தி கிடைக்கும்னு ஒரு ஸ்தானம் இருக்கும். அது ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி கேட்டுக்குங்க. அந்த இடத்துல என்ன எந்த கிழமையில் போகலாம், இல்லை எதுவுமே எனக்கு தெரியல சார், நான் யாரையும் போய் கன்சல்ட் பண்ணுற மாதிரி இல்லைன்னா உங்கள் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ, சப்போஸ் நீங்கள் புதன்கிழமை பிறந்தீங்க அப்படின்னா, ஏன்னா எப்பயுமே ஒரு சொல்யூஷனை நோக்கி போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமைநாதனுக்கு ஒரு பவர் உண்டு. அவர் எப்பேற்பட்ட முடிக்க முடியாத விஷயத்தையும் அந்த கிழமைநாதன் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். இது எங்கே வந்து இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னா, கேபி அஸ்ட்ராலஜின்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்க. அந்த கேபி அஸ்ட்ராலஜி படித்தவங்க ரொம்ப ரொம்ப கம்மி, குறைவு தான். அடியனும் அந்த கேபி அஸ்ட்ராலஜியை படிச்சிருக்கேன். அந்த அந்த கேபி அஸ்ட்ராலஜியில் இதுக்கு ஒரு பெரிய டே லார்டுன்னு சொல்லுவோம், கிழமைநாதன், அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குது. அப்போது அந்த கிழமையை சூஸ் பண்ணிங்க, அதான் நீங்கள் பிறந்த கிழமையை சூஸ் பண்ணிக்கோங்க, அங்கே சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ அந்த தாண்டிக்குடி கோயிலுக்கு போங்க, பக்கத்தில் இருக்க சுனையில் இருக்க அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற தண்ணியோடு அதை மிக்ஸ் பண்ணி பருகிற மாதிரி பார்த்துக்குங்க, தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வர மாதிரி இந்த பிரச்சனை கண்கூட டே ஒன்லேருந்து குறையிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இது இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா சார், இது யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னா, நீங்கள் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னாலே அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இதை பயன்படுத்தி நிறைய பேர் பயன் அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் செல்ஃபாக போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். அந்த ஒன்றும் இல்லை, அந்த சுனையில் இருக்க தண்ணியை எடுத்து நீங்கள் வீட்டில் பருகக்கூடிய தண்ணியோடு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நாற்பத்தெட்டு நாள் அதை குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க அந்த தண்ணியோட. நிச்சயமாக இந்த ப்ராப்ளத்துலேருந்து தெளிவில்லாமல் இருக்கும் இல்லையா, என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் வந்து எனக்கு தீர்வே இல்லை சார், மெடிக்கலாக பார்த்தோம்னா அப்படியே தான் இருக்குது அந்த பிரச்சனை. எவ்வளோ நாளாக நானும் அதை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு டூ மந்த்ஸ் தள்ளி போகுது, த்ரீ மந்த்ஸ் ஆகுது, எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இது ஒரு இது எங்கே கொண்டு போய் விடும்னா, இந்த பிரச்சனை உடல் ரீதியான பிரச்சனையை தாண்டி கொண்டு போய் மன ரீதியான பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். ரொம்ப சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் நிறையா வரும் இந்த பிரச்சனையினால. அதனால் இந்த நான் சொன்ன வழிமுறையில் போயிட்டு இந்த கோயிலில் போயிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற வீட்டில் இருக்க அந்த தண்ணியோடு சேர்த்து அதை கலந்துட்டு பருகிட்டு வாங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை அப்படியே படிப்படியாக குறையிறத நல்லாவே பார்க்கலாம். எடுத்த உடனே இந்த இர்ரெகுலராக இருக்கிறது கொஞ்சம் ரெகுலரைஸ்க்கு வர ஆரம்பிக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, யூட்ரஸில் கடுமையான டேமேஜ் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த இந்த இப்போ நான் சொன்ன வழிமுறையில் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்குங்க. இது நடக்கும். ஏன்னா இது நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் அதில் சொல்யூஷன்ஸ் நம்ம எடுக்க முடியும், பார்க்க முடியும். இது நடந்துருமா சார், இருக்குமா, எப்படி பார்க்குறது அப்படின்னு நீங்கள் ஒரு டவுட்ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா எதுலேயுமே நீங்கள் சொல்யூஷன் எடுக்க முடியாது. அது ஆன்மீக ரீதியாகவும் சரி, மெடிக்கலாகவும் சரி, நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போய் எடுத்தீங்க, எடுத்து பண்ணி பாருங்கள், நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நூறு சதவீதம் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போய் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். ஏன்னா இதை அனுபவபூர்வமாக பார்த்தவங்க போய் பார்த்து அதை செஞ்சு பார்த்துட்டு வந்து சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த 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 லிஸ்ட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் போய் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த முருகன் வழி விட்டார் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்துட போகிறீங்க. ஏன்னா இது இதை ரொம்ப நாளைக்கு நீங்கள் டேப்லெட்லேயே மருந்து மாத்திரை இதுலேயே நீங்கள் வந்து சரி பண்ணிடலாம், குணப்படுத்திடலாம் அப்படின்னு நம்ம அப்படி போக முடியாது. இதையும் நம்ம வரலாம், நம்ம ஆன்மீகத்து வழியாக வந்து இதில் நம்ம கோவில்கள் அதுக்கு தான் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.